வாழ்க்கையில் சில கதவுகள் திடீர்னு மூடிடும், நம்மளால் திறக்கவே முடியாதுன்னு தான் தோணும். ஆனால் சில சமயம் அந்த கதவை திறக்க முடியாமல் இருக்கிறது தான் நல்லது. அதுதான் உங்கள் வாழ்க்கையோட புதிய திசை. இப்படி யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ட்ராயிங் ஆர்டிஸ்ட் ஆகணும்னு கனவு இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனால் உங்கள் முயற்சிக்கு யாரும் மதிப்பு தரல, போட்டியில் தோல்வி, ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் கேலி, குடும்பமும் பெருசாக எதுவும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? அவ்வளோதான், இதுதான், இதுக்கு மேலே இது நமக்கு செட் ஆகாது, ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தோணும். உங்கள் மனசு ரொம்ப வெறுமையாக இருக்கும். அந்த டைமில் உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து, தம்பி ஸ்கூலில் பசங்களுக்கு ட்ராயிங் சொல்லி தரணும், நீ வரியாப்பா அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? ரெக்கை கட்டி பறப்பீங்கல்ல. அப்படி தான் வாழ்க்கையில் சில கதவு மூடலாம், ஆனால் நம்பிக்கையோடு இருக்கணும். அதுதான் உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். லேட் ஆகும் கண்டிப்பாக, ஆனால் உங்களுக்கான நேரம் வரும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ் நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.